Vettaiyan kanguva release தேதியில் ஏற்பட்ட திடீர் மாற்றம், வெளியான முக்கிய தகவல். ரஜினியின் வேட்டையன் மற்றும் சூர்யாவின் kanguva ஆகிய படங்கள் அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாவதாக அறிவிக்கப்பட்டது. தற்போது இந்த ரிலீஸ் தேதியில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. சூர்யாவின் நடிப்புல சிவா இயக்கத்துல உருவாகிற திரைப்படம் தான் kanguva. சூர்யாவோட திரைப்பயணத்திலேயே அதிக பொருள் செலவுல உருவாகி இருக்கிற இந்த படம் அக்டோபர் 10ஆம் தேதி திரையில் வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. ஆனா அதே தேதியில தீபாவளிக்கு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ரஜினியினுடைய வேட்டையன் திரைப்படமும் வெளியாக இருப்பதாக அறிவிப்பு வந்திருக்கு. இதையடுத்து kanguva திரைப்படத்தினுடைய ரிலீஸ் தேதி மாற்றப்படுமா இல்ல சொன்னது போலவே அக்டோபர் 10ஆம் தேதியே படத்தை வெளியிடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏற்கனவே kanguva தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா, நாங்க ரஜினி படத்தோட மோத மாட்டோம், வேட்டையன் தீபாவளிக்கு தான் வெளியாகுது, அதனால் தான் kanguva படத்தை ஆயுத பூஜைக்கு வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. kanguva தயாரிப்பாளர் ரஜினியோட படத்தோட மோத மாட்டோம் அப்படின்னு சொன்னது தொடர்ந்து கண்டிப்பா kanguva திரைப்படம் வேட்டையன் திரைப்படத்தோட வெளியாகாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா kanguva திரைப்படம் ஆயுத பூஜையை முன்னிட்டு கண்டிப்பா வெளியாகுமா? ஆனா அக்டோபர் 10ஆம் தேதி இல்லாம ஒரு நாள் முன்னாடியே kanguva திரைப்படத்தை வெளியிடலாமா அப்படிங்கிற யோசனையில படக்குழு இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. மிகப்பெரிய பட்ஜெட்ல kanguva திரைப்படம் உருவாகி இருக்கிறதுனால முதல் நாள் வசூல் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. எனவே ஒரு நாள் முன்னாடியே ரிலீஸ் செய்தால் அது இரண்டு படங்களுக்குமே நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. kanguva அல்லது வேட்டையன் ஆகிய படங்கள்ல ஏதேனும் ஒரு படம் ஒரு நாள் முன்னாடி வெளியானா ரெண்டு படங்களுக்குமே நல்லது அப்படிங்கிறது தான் கோலிவுட் வட்டாரத்தை சார்ந்தவர்களுடைய கருத்தாக இருக்கு. அந்த வகையில சூர்யாவினுடைய kanguva திரைப்படம் ஒரு நாள் முன்னாடி அக்டோபர் 9ஆம் தேதி வெளியாக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஆனா இந்த தகவல் எந்த அளவிற்கு உண்மை அப்படிங்கிறது இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படல. இரண்டு படங்களும் ஒரே நாள்ல வெளியானா கண்டிப்பா இரண்டு படங்களினுடைய வசூலுமே பாதிக்கப்படும். அதனால இதை கருத்தில் கொண்டு இரண்டு படக்குழுவும் யோசிச்சா நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான கோலிவுட் வட்டாரத்தை சார்ந்த பிரபலங்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. ரொம்ப சீக்கிரமே இதை பற்றி சம்பந்தப்பட்ட படக்குழுவினர் முடிவெடுத்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. என்னதான் ஞானவேல் இயக்கத்துல rajini நடிப்புல உருவாகி இருக்கிற வேட்டையன் திரைப்படம் அதே நாள்ல வெளியானாலும் kanguva மீது படக்குழுவுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்காம். சமீபத்துல kanguva திரைப்படத்தை பார்த்த சூர்யாவுக்கும் படம் பிடிச்சிருப்பதா தகவல்கள் வந்திருக்கு. சிவாவுக்கும் சரி சூர்யாவுக்கும் சரி kanguva ஒரு தரமான கம்பேக் படமா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. சமீபத்துலதான் kanguva திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல கார்த்தி சிறப்பு தோற்றத்தில் நடிப்பதா வந்த தகவல் ரசிகர்களை மேலும் எதிர்பார்ப்புல ஆழ்த்தி இருக்கு.